ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழில் இருக்கிற மூன்றாவது பருவத்தில் இயல் 2 அணி இலக்கணம் இதோட Book Back Answers தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் 39 எடுத்துக்கோங்க. குருவினா மொத்தமே 2 கொஷின் தான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், உருவக அணியை விளக்குக. அதுக்கு ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 38 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 38இல் உருவக அணியின் ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ரெண்டாவது வரி பாருங்கள், உவமை வேறு உவமிக்கப்படும் பொருள் வேறு, அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து மூணாவது வரி இருக்குது பார்த்தீங்களா? இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்பது தோன்றும்படி கூறுவது உருவக அணியாகும். அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு வரி மட்டும் நோட் பண்ணிவிட்டு எடுத்துக்காட்டுன்னு போட்டுக்கோங்க. எடுத்துக்காட்டுன்னு போட்டு ஒரு 4 பாடல் வரிகள் கொடுத்துருக்காங்களா, அதில் முதல் வரி மட்டும் குறிச்சிக்கோங்க. வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக, அந்த ஃபஸ்ட்டு வரியை மட்டும் குறிச்சிக்கோங்க. இந்த ரெண்டு வரி அப்புறம் எடுத்துக்காட்டுன்னு போட்டு இந்த முதல் வரி மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு கீழே இருக்க அந்த ரெண்டு வரி எழுதிக்கோங்க. இப்பாடலில் பூமி அகல் விளக்காகவும் அதுலேருந்து இருக்க அதில் நோட் பண்ணி கடல் நெய்யாகவும் கதிரவன் சுடராகவும் உருவகப்படுத்தப்பட்டு உள்ளன. எனவே இப்பாடல் உருவக அணி அமைந்ததாகும். அந்த ரெண்டு வரி அப்புறம் இந்த எடுத்துக்காட்டு அப்புறம் கடைசி இருக்க ரெண்டு வரி இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் குருவினா முதல் கேள்விக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கேள்வி, உருவக அணிக்கும் ஏகதேச உருவக அணிக்கும் உள்ள வேறுபாடு யாது? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 38, 39 ரெண்டு பேஜுமே எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு 38 பாருங்கள். ஏகதேச உருவக அணின்னு இருக்கா? இதில் ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து உருவக அணி தான் ஃபஸ்ட்டு எழுதணும். அதனால் வந்து நீங்கள் சைடில் உருவக அணின்னு போட்டு ஃபஸ்ட் பாயிண்ட்டாக எழுதிக்கோங்க. இரு பொருள்களுக்கும் உருவகப்படுத்துதல் அப்படின்னு எழுதிக்கோங்க. உருவக அணின்னு போட்டு இரு பொருள்களுக்கும் உருவகப்படுத்துதல், இது வந்து ஃபஸ்ட் பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட் வந்து ஏகதேச உருவக அணியிலேருந்து எடுத்து எழுதிக்கோங்க. அந்த 4 வரியில் ரெண்டாவது வரியிலேருந்து குறிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. இரு பொருட்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது ஏகதேச உருவக அணி ஆகும். இந்த ரெண்டு வரி மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இது செகண்ட் பாயிண்ட்டு. ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து பேஜ் நம்பர் 38இல் நம்ம எழுதியிருக்கோம்ல அது. செகண்ட் பாயிண்ட் வந்து பேஜ் நம்பர் 38இல் அந்த ரெண்டு வரி குறிச்சிருக்கோம்ல, அது ரெண்டு வரி மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர். இதோட இலக்கணத்துக்கான Book Back Answers பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்த இது பார்க்கலாம். Thank you.